திருச்சிற்றம்பலம். காடடைந்த ஏனமொன்றின் காரணமாகி வந்து வேடடைந்த வேடனாகி விசயனோடைதது என்னே கோடடைந்த மால்களிற்று கோச்செங்கணார் கருள் செய் சேடடைந்த செல்வர் வாழும் சேய்ஞலூர் மேயவனே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கோடுகளோடு கூடிய பெரிய யானைப்படைகளை உடைய கோச்செங்கட் சோழனுக்கு அருள் செய்தவனும் பெருமை பொருந்திய செல்வர்கள் வாழும் திருச்சேய்ஞலூரில் வீற்றிருப்பவனுமாகிய இறைவனே, வில்லடிபட்டு காட்டுக்குள் சென்று பதுங்கிய பன்றி ஒன்றின் காரணமாக தான் வேடன் உரு தாங்கி வந்து அருச்சுனனோடு போர் புரிந்தது ஏனோ? திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.